வணக்கம். 8/8/2025 அமரர் கந்தையா தில்லைநடராசா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாளை நினைவு கூரும் இந்த அமைதியான தருணத்தில் ஊரின் வளமாக ஒழுக்கமிக்க வாழ்வாக வாழ்ந்த அவரது நினைவு நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாகவே இருந்து வருகிறது. இந்த நினைவை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் புனித முயற்சியில் மாதகலில் வசிக்கும் அவரது மகன் திரு தில்லை நடராசா தயாபரன் அவர்கள் 25,000 ரூபா அன்பளிப்பாக வழங்கியுள்ளார் என்பதை இதோடு மகிழ்வுடன் தெரிவிக்கின்றோம். இவையெல்லாம் நம் சமூகத்தின் பண்பாட்டு அடையாளங்களை, பரம்பரை மதிப்புகளை மற்றும் ஒற்றுமையின் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. இந்நிகழ்வு நமது ஊரின் மூதாட்டி மூதாதையர்களுக்கு பரிசாகும் அன்பின் வெளிப்பாடாகவே அமைகிறது. இத்தகைய நல்லெண்ணமும் சமூக கடமையுணர்வும் பெற்ற திரு தயாபரன் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். அமரர் தில்லை நடராசா அவர்களின் ஆன்மா சாந்தியடைந்து அவரது அருமை தர்ம வழி தலைமுறைகளுக்கு முன்மாதிரியாக அமையட்டும் என அன்புடன் பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.